Mind blowing Vellore.
Vetrivel முருகனுக்கு ஹரஹரோகரா. செங்கே எடுத்த சனவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் பொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே முருகன் எதிர் நிற்பனே. அன்பார்ந்த பக்த கொடியிலே, இங்கே நாம் இருப்பது ஞான பூமியாகிய வாரியார் சுவாமி அவதரித்த ஞான பூமியாகும். இந்த இடம் பார்த்திங்கன்னா Vellore மாவட்டம் காட்பாடி வட்டம் காங்கேயநல்லூரில் அவருடைய பிறந்த ஊரில் அவருக்கு மணிமண்டபம் கட்டி இங்கே மகா சமாதி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய நேர் எதிரில் இந்த மகா சமாதியானது அமைஞ்சிருக்குது. இந்த பெருமை வந்து முருகப்பெருமான எப்போ வந்து சுவாமி பார்த்துட்டு இருக்கார், வாரியார் சுவாமி பார்த்துட்டு இருக்காரு. வாரியார் சுவாமிகள் எப்போ வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இங்கே அமைஞ்சிருக்குது. வேறு எந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஓரமாக இருந்திருக்கும் சமாதிகள்லாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நேரடியாக காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கைங்கிற குளக்கரைக்கு அடுத்தாப்புல இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த குளக்கரையில் தான் 16 கால் மண்டபம் வச்சு இப்பொழுது ஞான திருவிழா அமைச்சிருக்கிறாங்க. இந்த ஞான திருவிழாத்தோட அமைப்பே பார்த்தீங்கன்னா 16 கால் மண்டபம் இருக்கும். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா மகாசமாதி இருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அருங்கோண வடிவில் அமைச்சிருக்கிறாங்க. அருங்கோண வடிவில் அமைச்சிருக்கும் போது இந்த அதுவும் அதில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், நேர் அந்த மேலே இருக்கிற கலசத்துக்கும் அந்த நேர் மைய பகுதியாக உள்ளே இருக்கிற சமாதியை அமைச்சிருக்கிறாங்க. அந்த சிற்ப வல்லுநர்களுடைய உண்மையான ஒரு பாராட்டக்கூடிய ஒரு செயலுன்னா, அங்கே கலசத்துலேருந்து விழக்கூடிய நேர் அந்த நேர் நீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமாதியில் இருக்கிற லிங்கத்தின் மீது கரெக்டாக விழும். அப்படி ஒரு அமைப்பை வேற எங்கேயும் நம்ம பார்த்துருக்கோமான்னு தெரியல. அந்த ஒரு அமைப்பை வச்சுருக்காங்க. இந்த அருங்கோண வடிவில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு தியானம் பண்ணும்போது ஒரு பலவிதமான ஒரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையும் ஒரு சொல்லுவாங்க இங்கே இருக்கிற. ஏன்னா அனுபவத்தின் ரீதியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறை தியானம் பண்ண சொல்லும் பார்த்தீங்கன்னா வெளியில நிறைய பேர் வருவாங்க. ஒரு 10 நிமிஷம் அமைதியாக தியானம் பண்ணும்போது அவருடைய அனுபவத்தை அளவிட முடியாத அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஞான திருவாலத்தில் அந்த ஞான பூமியில் ஞான திருவாலத்தினுடைய அந்த அமைப்பு அந்த மாதிரி அமைச்சு இந்த வாரியார் சுவாமியுடைய சமாதியில அந்த ஒரு வைப்ரேஷன் ஆற்றல் வந்து அப்படி ஒரு அளவிட முடியாத ஒரு ஆற்றல் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து சாமியை தேடி போவோம். ஆனால் இந்த மாசி விசாகத்துக்கு லட்சத்தீப விழா ஒரு பெருவிழா நடக்கும். அந்த பெருவிழாவில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வம் முருகப்பெருமான் வந்து சுவாமி வந்து இங்கே சுவாமி வாரியார் சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்து ஒரு மணி நேரம் இங்கே இருப்பாங்க. எங்கள் பக்தர்களுக்கும் வாரியார் சுவாமி தரிசனம் கூடிய ஒரு அமைப்பாக இங்கே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து வேறு எங்கே இருக்குன்னா எனக்கு தெரியல. நாம் எல்லாம் சுவாமியை தேடி வந்தால் சுவாமி வந்து இங்கே தேடி வருவார்.
எல்லாரும் வந்து கைலைக்கு போனால் கைலையிலிருந்து சுந்தரமூர்த்தியை தேடி வந்த மாதிரி இங்கே முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாரியார் சுவாமிகளை தேடி வந்திருக்கிறார். அப்படி ஒரு அமைப்பான ஒரு இந்த ஞான பூமி, ஞான திருவளாகம் காங்கேயனூரில் எழுந்துருக்குது. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் இந்த பகுதியில் வாழ் மக்களும் மற்ற எங்கிருந்தாலும் வந்து வாழ்க்கையில் ஒரு முறையாக சாமி சொல்லும்போது வள்ளிமலையை தரிசனம் பண்ணணும் வரும். அப்படி வள்ளிமலையை தரிசனம் பண்ண வர்றவங்க வாரியார் சுவாமி கோயிலையும் கட்டாயம் ஒரு முறை தரிசனம் பண்ணி இந்த அமைதியான சூழ்நிலையில் அங்கே தியானம் பண்ணி குருவர்களை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருமுருக திருவந்த வாரியார் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.
அவனிதனிலே பிறந்து மதலையன வேத வண்டு அழகு பெறவேன நண்டு ஏபியது அருமழலையே மிகுந்து குதல மொழியே புகந்து அதிவிதமதாய் வளர்ந்து 16 சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறையோது மற்பர் திருவடிகளே மினைந்து துதியாமல் தெரிவயர் கலாசை மிஞ்சு வெகுகவலையாயுழன்று பிரியுமடியேனையுன்ற நனடி சேராய் மவுனவுபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது இந்த மகதேவர் மணமகளவே எதிந்து ஒருபுறமதாக வந்த மலமகது மாற துங்க வடிவேலா பவனி வரவேயு கண்டு மயிலுமிசையது கண்டு படியதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமே செசிந்த முருகனவே கண்டு பழனிமலை மேல வந்த பெருமாளே.
பரமபதமே செறிந்த முருகனெனவே தும்ப கடனி மெரவேண மந்த தருமாளே. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து கடனி மெரவேண மந்த தருமாளே. மதலையும் மழிலிமிசையது கண்டு படியதிரவேன நந்த கழுவீரா. பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனி மலை மேல மர்த்த பெருமாளே. பெருமாளே.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.